இப்போது புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியத்தினுடைய உபத்தலைவர் சொக்கலிங்கம் ரஞ்சன் அவர்கள் ஒன்றியத்தினுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இன்றைய செயல்பாடு வரை உங்களுக்கான சிறப்புரையில் தனது செய்திகளை எடுத்து எம்ப வருகிறார். இப்போது அவரை அன்போடு இந்த அரங்கிற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இங்கு குழுமியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியம் சுவிட்சர்லாந்தின் ஆரம்ப காலம் முதல் இன்று வரையான செயற்பாடுகளை எமது கடந்த கால நிர்வாகத்தினர், இதற்கு முன்னைய நிர்வாகத்தினர், தற்போதைய நிர்வாகத்தினர் என எல்லோரும் எழுத்து மூலம் எமக்கு தந்ததை நாம் இங்கு அறிவிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கின்றோம். பதினாறு பதினொன்று தொண்ணூற்றேழு அன்று பொன் சுந்தரலிங்கம், பொன் சுபாஷ் சந்திரன் ஆகியோர் மண்ணை சார்ந்த கலைஞர்களாக கொண்டு தமிழிசை கச்சேரி நிகழ்வும், இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரம் அன்று சட்டத்தரணி மூனா நேமிநாதன், வி டி இளங்கோவன் ஆகியோருடன் என் எஸ் குகநாதன் கஸ்பார் அடிகளார் இணைந்து எழுச்சி விழாவும், பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு வி டி தமிழ்மாறன் எழுத்தாளர் மூனா பொன்னம்பலம் ஆசிரியரின் பொறிக்கில் அகப்பட்ட தேச நூல் வெளியீடு செய்யப்பட்டதோடு கல்லாறு சதீசன் சொந்தங்களும் தண்டிக்கின்றன எனும் நூலும் பிரதேச வேறுபாடு என்று வெளியிட்டு எம் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்தினோம். கவிப்பேரரசு வைரமுத்து இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பு செய்தார். அத்தோடு தராக்கி சிவராமன் கலந்து கொண்டிருந்தார். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி அன்று கவிஞர் சுனா வில்வரட்னம் அவர்களை வரவழைத்து கௌரவித்து அவர்தம் உயிர்த்தெழுந்து காலத்துக்காக உயிர்த்தெழும் காலத்துக்காக கவிதை நூல் வெளியீடு செய்யப்பட்டது. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி மூன்று அன்று எமது மண்ணின் கலைஞன் சாந்தன் தன் க குழுவுடன் சுவிஸ் வருகை தந்தபோது கௌரவிப்பு விழா செய்யப்பட்டு ஐயாயிரம் சுவிஸ் பிராங்க் அவர்கள் வளர்ச்சிக்கு உதவினோம். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி அன்று புங்குடுதீவு கண்ணகை அம்மன் ஆலய குழுவின் மாணவி சாரதாம்பாள் படுகொலை கண்டன கூட்டம் நடாத்தப்பட்டது. இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று புங்குடுதீவின் சர்வோதயம் தொண்டர் திருநாவுக்கரசு அவர்களின் மறைவையொட்டி அவரது சேவையை பாராட்டி அஞ்சலி நிகழ்வு நடாத்தப்பட்டது. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி அன்று புங்குடுதீவு மணத்துவெளியில் மாணவி தசினியின் பாலியல் படுகொலையை கண்டித்து கண்டன கூட்டம் நடாத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் புங்குடுதீவில் இயங்கிய ஐந்து பாடசாலைகளான கணேச மகாவித்யாலயம், கமலாம்பிகை மகாவித்யாலயம், புங்குடுதீவு மகாவித்யாலயம், புங்குடுதீவு சுப்பிரமணியம் மகளிர் மகாவித்யாலயம், புங்குடுதீவு சித்தி விநாயகர் மகாவித்யாலயம் ஆகியவற்றுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் ரீதியாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கி கல்விப்பணிக்கு உதவினோம். அதன் பின் வல்லன் சண்முகநாதன் வித்தியாலய சாலைக்கு ரெண்டாயிரம் பிராங்க் நிதி கேட்டுக் கொண்டதற்கு இணங்க கொடுத்து உதவப்பட்டது. முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு சாட்டு நீர் விநியோகம் செய்ய புங்குடுதீவுக்கு சொந்தமான காணியில் பாதை புனரமைப்பு செய்ய ரெண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் கொடுத்து உதவப்பட்டது. நானா புஷ்பமணி அவர்கள் சர்வோதய சார்பில் பெற்றுக்கொண்டார். இதனை பதிமூன்று ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்று புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலை பேரழிவுற்று இருந்த வேளை வைத்தியர்கள் அங்கு அதை காரணம் காட்டி வைத்திய செய்ய முடியாது என கைவிரித்த வேளை வைத்தியர் தங்குமிடம் தண்ணீர் தாங்கி தொட்டி மற்றும் முற்றுமுழுதான செப்பனிடலுக்கான பதினையாயிரம் சுவிஸ் பிராங்கள் கொடுத்து செயற்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புங்குடுதீவு சர்வத்தின் மூலம் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க மிகப்பெரிய பவுசர் இருபத்தையாயிரம் சுவிஸ் பிராங்குக்கு பெறுமதியுடன் பதினேழு ஒன்றிய உறுப்பினர்களின் அன்பளிப்புடன் வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ஒன்றிய புதிய நிர்வாகம், எமது புதிய நிர்வாகத்தின் நாம் கடந்த வருடம் சுமார் முப்பத்தி மூன்று கிணறுகள் சேறுகள் பாசுகள் அகற்றப்பட்டு எம்மால் முடிந்த உதவிகளை அனைத்தும் பொது கிணறுகள், எவரது தனிப்பட்ட கிணறுகளும் அல்ல, அனைத்து பொது கிணறுகளுக்கும் நாம் எம்மால் முடிந்த உதவிகளை செய்திருந்தோம். அதே போன்று சங்கத்தான் ஓர் சங்கத்தா கேணி என்னும் இடத்தில் உள்ள கேணி எம்மால் புனரமைத்து கொடுக்கப்பட்டது. அதே போன்று தொடர்ந்து நாம் இவ்வருடம் நான்கு பொது கிணறுகள் சுற்றுக்கட்டு மற்றும் அதனை கட்டி கொடுப்பதென முடிவெடுத்திருந்தோம். அதில் ஒரு கிணறு மடத்துவழிக்கும் வல்ல ஊரதிவுக்கும் இடைப்பட்ட ஒரு கிணறு, இரண்டாவது கிணறு கரந்தலியில் உள்ள கிணறு, மூன்றாவது கிணறு தல்லமையில் உள்ள கிணறு, நான்காவது கிணறு இருவிட்டி பிள்ளையார் சாரி இருவிட்டி காளி கோயில் கிணறு. இது நான்கும் பொது கிணறு என்றபடியால் இவை நான்கும் கட்டி கொடுப்பது எனவும் அதுவும் இந்த விழாவுக்கு முன்பாக நாங்கள் கட்டி கொடுப்பது எனவும் முடிவெடுத்திருந்தோம். ஆயினும் தற்போது மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் நாம் இந்த அவசரத்தில் எதுவும் செய்ய வேண்டாம் எனவும் அடுத்த ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதத்தில் அதை நாம் செய்து முடிப்போம் எனவும் உங்களிடம் நாங்கள் உறுதியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேவேளை இந்த விழாவை நாம் ஏற்பாடு செய்த போது முதலில் இந்த விழா மலருக்கான விழா மலர் அச்சிடுவதென எமது ஒன்றிய நிர்வாகத்தினால் முடிவெடுக்கப்பட்டது. அதையும் ஒன்றியத்து காசில், அதாவது புங்குடுதீவுக்கு என சேர்க்கப்பட்ட ஒன்றிய காசில் இல்லாமல் வர்த்தக விளம்பரம் மூலம் பிரசுரிப்பதென முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி வர்த்தக விளம்பரத்தை பெற்றுத்தர உதவிய திரு ஐங்கரன், திரு வசந்தன் சாரடஸ் உட்பட ஏனையோருக்கும் எமது நன்றி. விழா இதேவேளை முதலில் நான் ஒரு அறிவித்தலை தெரிவித்துக் கொள்கின்றேன். செயலாளர் மதியன்னர் அவர்கள் தான் நன்றி உரை ஆற்றியிருக்கின்றார். ஆயினும் நான் இந்த விடயம் பற்றி கூறுகின்றபடியால் இதனை தெரிவிக்க வேண்டிய உள்ளது. ஆகவே மதியன்னர் பொறுத்தள்ள வேண்டும். அதே போன்று பொருளாளர் ரமணன் அவர்களும் இந்த கணக்கறிக்கையை நாம் குறிப்பிடுவதையும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இது விழா மலர் விழாவுக்கான கணக்கு வழக்கு என்பதை மட்டும் நாங்கள் இங்கு குறிப்பிட விரும்புகின்றோம். இரண்டாவதாக விழா மலர் வர்த்தக விளம்பர வரவு சுமார் ஒன்பதாயிரம் சுவிஸ் பிராங்க். இதுவரை இது முழுமையாக எமக்கு வரவில்லை. ஆயினும் விளம்பரம் தந்த அனைத்து வர்த்தக பெருந்தகைகளும் எமக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கை உண்டு.
விழாமலர் எழுத்து வடிவமைப்பு, புகைப்பட வடிவமைப்பு, வர்த்தக விளம்பர வடிவமைப்பு, அச்சடித்தல், அதனை இலங்கையிலிருந்து சுவிஸுக்கு இறக்குமதி செய்தல் போன்ற அனைத்து செலவுகளுமாக ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு சுவிஸ் பிராங்க் முடிந்தது. ஆகவே விழாமலர் மூலம் வருமானம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு சுவிஸ் பிராங்க். மேற்படி விழாமலர் வருமானம் புங்குடுதீவின் அபிவிருத்திக்கு பயன்படும் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேவேளை மேற்படி விழாமலரானது இன்றும் புங்குடுதீவின் சகல பிரதேசங்களிலும் விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாளையும் புங்குடுதீவில் உள்ள அனைத்து பாடசாலைகள், சனசமூக நிலையங்கள், கோயில்கள் போன்ற சகல இடங்களுக்கும் விநியோகம் செய்யப்படும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக மேற்படி விழா குறித்து இதேபோன்று ஒன்றிய விழாவானது ஒன்றியத்தில் புங்குடுதீவுக்கென சேர்க்கப்பட்ட நிதியில் செய்வதில்லை என ஒன்றிய அனைத்து உறுப்பினர்களால் தீர்மானிக்கப்பட்டதை அடுத்து ஒன்றிய விழாவுக்கென சுவிஸ்வால் புங்குடுதீவு மக்களிடம் நிதி சேகரிப்பதென முடிவெடுத்து செயல்பட்டோம். நாம் சென்ற இடங்களில் அனைவரும் எம்மை இன்முகத்துடன் வரவேற்றார்கள். சிலர் தமது நிலைகளை தெளிவுபடுத்தினார்கள். சிலர் கடந்த காலங்கள் குறித்தும் கேள்விகள், தற்போதைய செயற்பாடுகள் குறித்த ஆதங்கங்கள் யாவும் சொன்னார்கள். நாமும் ஒன்றிய ரீதியாக எம்மால் முடிந்த அளவுக்கு அனைவருக்கும் தெளிவுபடுத்தினோம். பலரும் பங்களிப்பு செய்தனர். இதன் மூலம் இந்த விழாவானது புங்குடுதீவு மக்கள் விழிப்புணர்வு ஒன்றியத்தின் சார்பில் சுவிஸ்வால் புங்குடுதீவு மக்களாகிய நீங்கள் சுவிஸ்வால் அனைத்து மக்களுடன் இணைத்து நடத்தும் விழாவென சொல்லிக்கொள்வதில் ஒன்றியத்தினராகிய நாம் பெருமை கொள்கிறோம். விழாவுக்கென நிதி சேகரில் ஈடுபட்ட போது தத்தமது பிரதேசத்தில் நம்முடன் இணைந்து செயற்பட்ட திரு கருணா சொலத்தூன், திரு பிரதீபன் பாசல், திரு நிமலன் பொம்ப்ளிஸ், திரு ரமணன் கேஸ்லே, திரு சிவகுமார் தூண் ஆகியோருக்கும் ஒரு முறை அல்ல இருமுறை எம்முடன் இணைந்து செயலாற்றியதுடன் அப்பிரதேச புங்குடுதீவு மக்கள் எழுதிய நிதியை சேகரித்து தந்த சின்ன சிவா எனும் பீல் புரூக்கில் உள்ள சிவசம்பு சிவானந்தன் மற்றும் குழந்தை எனும் கைலாசநாதன் அவர்களுக்கும் எமது விசேட நன்றி. அத்தோடு அத்தோடு கடந்த மூன்று வாரமாக மாலை வேளைகளில் வேலை முடிந்ததும் நிதி சேகரிக்க இரவு பத்து மணி வரை திரிந்துவிட்டு இரவு வீடு போகும்போது அவர்கள் அன்போடு சொல்வார்கள், உன்னோடு சேர்ந்ததுக்கு இது தேவையா என்பார்கள். ஆனால் மறுநாள் காலையே வெளிக்கிட்டு நில், இன்று மாலை போய் காசு சேர்க்கப் போவோம் என்பார்கள். அந்த வகையில் அவர்களது அன்புக்கும் ஊர் பற்றுக்கும் திரு பாபு முன்சம்புக்ஸ், திரு குமார் ஒபர்புக், திரு தயா கீர்பெக், திரு பிள்ளை ஒபர்புக் ஆகிய நால்வருக்கும் எமது விசேட நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த விழாவின் மூலமும் விழா மலரும் மூலமும் எமக்கு தரப்படும் தந்த நிதியும் தரப்படும் நிதியுமானது கணக்கு வழக்கு பார்க்கப்பட்டு மிகுதி மேலதிகமாக எமக்கு வர இங்கு வருகை தந்திரு தந்துள்ளது. அந்த பணம் நாங்கள் நிச்சயமாக புங்குடுதீவில் தற்போது ஒரு மூன்று பாடசாலைகளின் மலசல கூடங்களுக்கும் மற்றும் ரோமன் கத்தோலிக்க பாடசாலையின் உணவு கூடம் அமைப்பதற்கும் அதை பயன்படுத்துவோம் என்பதையும் உங்களுக்கு உறுதியுடன் தயார் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளை நேரம் போதாமல் இருப்பினும் நாம் நிதியுதவி அளித்தோரின் கணக்கு வழக்கை பகிரங்கமாக தெரிவிப்போம் என்று சொன்னபடியால் சிறிது சுருக்கமாக சுருக்கமாக இல்லை விரைவாக அதனை சொல்லி முடிக்கின்றேன். திரு ராசமாணிக்கன் ரவீந்திரன் சார் சூரிச் ஆயிரம் சுவிஸ் பிராங்க். திரு திரு ஸ்ரீதாஸ் இம்போர்டாஸ் சூரிச் ஆயிரம் சுவிஸ் பிராங்க். ஓம் சரவணபவா சுவிஸ் சார்பில் திரு திருமதி பிரபாகரன் வனி சோழிக்கோப்பன் வனி குடும்பத்தினர் சோழிக்கோப்பன் அஞ்சூறு சுவிஸ் பிராங்க். திரு திருமதி பாபு சோழிக்கோப்பன் நூறு சுவிஸ் பிராங்கும் மற்றும் அஞ்சூறு வாய்ப்பெண்களும் சிற்றுண்டியாக தந்துள்ளார்கள். அதேபோன்று திரு திருமதி குழந்தை வாசுகி தம்பதிகள் நூறு சுவிஸ் பிராங்கும் முந்நூறு ரோலும் சிற்றுண்டியாக தந்துள்ளார்கள். இதை தவிர திரு பிள்ளை சுப்பிரமணியம் ஓவர்புக் முந்நூறு சுவிஸ் பிராங்க், திரு கிருபானந்தலிங்கம் தலியசிங்கம் சோன்புல் முந்நூறு சுவிஸ் பிராங்க், திரு அருணாசலம் திகிலழகன் ஒவர் வங்கன் முந்நூறு சுவிஸ் பிராங்க், திரு திருமதி தமிழ்வாணன் தனம் இருநூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்க், திரு ஆறுமுகம் சிவகுமார் இருநூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்க், திரு சுப்பிரமணியம் சண்முகநாதன் சூரஜ் இருநூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்க், திரு திருமதி ஈசன் ரோகிணி இருநூறு சுவிஸ் பிராங்க் சுவிஸ் வால்ட், திரு சண்மலிங்கம் மகன் ரமணன் சுவிஸ் வால்ட் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு குமார் ஒபர்புக் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு தயாபரன் கீர்பக் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு யோகன் கேஸ்லே இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு அரவிந்தன் ஒஸ்டமுனிங்கன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு சுபாஸ்கரன் நித்திக்கன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு ராசேந்திரன் இந்திரசீலன் நி நிதர்வங்கன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு திருமதி ஞானம் சுகந்தி ஒபர்வங்கன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு பன்னீர்செல்வன் ஊஸ்தர் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு ஐங்கரன் கொப்பிங்கன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு ஞானச்சந்திரன் சந்துரு இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு சிவசம்பு சிவநாதன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு ராசனேந்தன் நடராசா ராமச்சந்திரன் பீல் இருநூறு சுவிஸ் பிராங்க், பாப்பா என்னும் பொன்னையா மகேந்திரன் பீல் இருநூறு சுவிஸ் பிராங்க், கந்தையா தவச்செல்வன் கும்பலிங்கன் இருநூறு சுவிஸ் பிராங்க், ஜெயம் என்னும் தியாகராஜா ஜெயராஜா போர் இருநூறு சுவிஸ் பிராங்க், உதயன் என்னும் தோமஸ் விஜயகுமார் இருநூறு சுவிஸ் பிராங்க், வேணு என்னும் நாகராசா ஜெயராசன் பாசல் இருநூறு சுவிஸ் பிராங்க், கியோஸ்க் நாதன் எனும் விக்னேஸ்வரநாதன் இருநூறு சுவிஸ் பிராங்க், விக்கி எனும் வைத்திலிங்கம் விக்னேஸ்வரன் இருநூறு சுவிஸ் பிராங்க், பஞ்சுமாமா எனும் நடராஜா கனகராஜா லீஸ் இருநூறு சுவிஸ் பிராங்க், மதி எனும் தர்மலிங்கம் தங்கராஜா பீல் இருநூறு சுவிஸ் பிராங்க், பாபு தர்மலிங்கம் தூண் இருநூறு சுவிஸ் பிராங்க், சிவகுமார் தர்மலிங்கம் தூண் இருநூறு சுவிஸ் பிராங்க், அப்பு எனும் ஆர்மோன் சிவராஜா இருநூறு சுவிஸ் பிராங்க், காண்டீபன் இளந்தி லுசன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு திருமதி பாலசிங்கம் சாந்தி ஒபர்வங்கன் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு சோமசுந்தரம் சந்திரமோகன் ஈசன் பொம்பளிஸ் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு திருமதி சுதாகரன் செல்வி ஓவர்புக் மன்னிக்க வேண்டும் புரூக்டோப் இருநூறு சுவிஸ் பிராங்க், திரு கண்ணன் சாஃப்கௌசன் நூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்க், திரு கிருபா புரூக்டோப் நூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்க், திரு மோகனன் ராசரத்னம் விக்னேஸ்வரன் லீஸ் நூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்க், திரு மருதப்பு சிவலிங்கம் நூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்க், திரு செல்வரத்னம் சுரேஷ் மொசடோப் நூறு ஈரோ, திரு கிருஷ்ணபிள்ளை பிரபாகரன் கோனிக்ஸ் நூறு சுவிஸ் பிராங்க், திரு கூனா விஜயானந்தா கோனிக்ஸ் நூறு சுவிஸ் பிராங்க், திரு லட்சுமணன் சூரி நூறு சுவிஸ் நூறு சுவிஸ் பிராங்க், திரு வி பி என் பத்மநாதன் நூறு சுவிஸ் பிராங்க், திரு வேண்ணா ரவிகுலசிங்கம் நூறு சுவிஸ் பிராங்க், திரு சின்னத்துரை நாகலிங்கம் நூறு சுவிஸ் பிராங்க், திரு நல்லையா கேதீஸ்வரன் சுவிஸ்வால் நூறு சுவிஸ் பிராங்க், திரு நாதன் சுவிஸ்வால் நூறு சுவிஸ் பிராங்க், திரு கந்தசாமி ஜியா ஓவர்புக் நூறு சுவிஸ் பிராங்க், திரு விமலத்தார் லுட்சப்லுக் நூறு சுவிஸ் பிராங்க், திரு செல்வராயா லுட்சப்லுக் நூறு சுவிஸ் பிராங்க், திரு சேனாராஜா மொசடோப் நூறு சுவிஸ் பிராங்க், திருவேங்கடம் விக்னேஸ்வரன் நித்திக்கன் நூறு சுவிஸ் பிராங்க், திரு முத்தையா உதயராஜ் ஒபர்வங்கன் நூறு சுவிஸ் பிராங்க், திரு அரியபுத்திரன் நிமலன் பும்பிளிஸ் நூறு பிராங்க், மோகன் ஒபர்புக் நூறு பிராங்க், சதா லீஸ் நூறு பிராங்க், கந்தையா பாஸ்கரன் ஒஷ்டமணிங்கன் நூறு பிராங்க், சந்திரபாலன் சிவசம்பு நூறு பிராங்க், செல்வேந்திரராஜா நூறு பிராங்க், ராசன் அம்பலவாணன் நூறு பிராங்க், சந்திரன் பாலச்சந்திரன் பீல் புரூக் நூறு பிராங்க், சிவம் லீஸ் நூறு பிராங்க், திரு மாணிக்கம் துரைசிங்கம் பீல் நூறு பிராங்க், திரு விஸ்வலிங்கம் சின்னத்துரை பீல் லெங்கனோ நூறு பிராங்க், சதாசிவம் சுதன் சுரன் நூறு பிராங்க், கோபாலனம் பரநிர்வசிங்கன் ராஜகோபால் நூறு பிராங்க், சேகரனன் தியாகராயா சந்திரசேகரன் நூறு பிராங்க், புலேந்திரன் வஜிதரன் நூறு பிராங்க், ஸ்ரீவரதன் தம்பிராசா நூறு பிராங்க், மார்க்கண்டு சச்சிதானந்தன் நூறு பிராங்க், சதாசிவம் சிவனேசன் நூறு பிராங்க், ஐயம்பிள்ளை மணிவண்ணன் நூறு பிராங்க், பரமனம் பரமேஸ்வரன் நூறு பிராங்க், நாதன் குணரத்னம் நூறு பிராங்க், விஸ்வலிங்கம் கூராசா நூறு பிராங்க், பாபுரன் கணேசமூர்த்தி ஸ்ரீதரன் நூறு பிராங்க், வில்வரத்னம் பகீரதன் நூறு பிராங்க், வில்வரத்னம் பாஸ்கரன் நூறு பிராங்க், ஜாக்கோப் ஜேசுதாஸ் நூறு பிராங்க், தேவராசா ராசேஸ்வரன் நூறு பிராங்க், தலேசிங்கன் தீசன் சொலத்துன் நூறு பிராங்க், கட்சன் புஷ்பராசா நூறு பிராங்க், வீரசிங்கன் கருணா நூறு பிராங்க், சந்திரராசா வசந்தி நூறு பிராங்க், ஜோராயா பொன்னுத்துரை நூறு பிராங்க், மதன் தூண் நூறு பிராங்க், சித்தி எனும் வரசித்தி நூறு பிராங்க், லிங்கன் எனும் சோமசுந்தரன் லிங்கேந்திரன் நூறு பிராங்க், கிருஷ்ணபுள்ள ஞானகிருஷ்ணன் நூறு பிராங்க், அருணாசலம் பஞ்சலிங்கன் நூறு பிராங்க், நவராசா கணேஷ்குமார் நூறு பிராங்க், சத்யநாதன் ரமணதாஸ் நூறு பிராங்க், ஐயாத்துரை ரூவன் ஏட்சிங்கன் நூறு பிராங்க், விநாயகமூர்த்தி ஓல்டன் நூறு பிராங்க், பொன்னம்பலம் தெய்வேந்திரன் சுவிஸ்வால் நூறு பிராங்க், தாமோதரம் பிள்ளை பிரேம்குமார் நூறு பிராங்க், கிட்டி எனும் செல்லத்துரை கிருஷ்ணராஜா நூறு பிராங்க், ஜம்பு நாகராஜா நூறு பிராங்க், பசுவதிப்பிள்ளை விஜயகாந்தன் ஐம்பது பிராங்க், சுப்பிரமணியன் சண்முகராஜா ஐம்பது பிராங்க், சின்னத்தம்பி அன்னலிங்கம் ஐம்பது பிராங்க், சதாயனம் மார்க்கண்டு சதானந்தம் ஐம்பது பிராங்க், கனகரத்னம் பாலகுமார் ஐம்பது பிராங்க், லிங்கன் எனும் ஞானகுமார் ஐம்பது பிராங்க். தயவு செய்து இந்த அறிவித்தலை பொறுமையுடன் கேட்டதுக்காக முதல் கண் நன்றி. இதேவேளை இந்த அறிவித்தலில் நாம் அறிவித்த பணம் முழுமையாக வந்து சேரவில்லை. ஆனால் புங்குடுதீவு மக்களை நம்பி நான் அறிவித்துள்ளேன். அவர்கள் நிச்சயமாக தருவார்கள் எனும் நம்பிக்கை எனக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.